இப்போ இங்கே மேலே காட்டுகிற ப்ராக்டிக்கல் செட்டப் எது என்றால் கலவை முறையில் நீரின் ஆவியாதல் தன்மறை வெப்பத்தை துணிறதுக்குரிய ப்ராக்டிக்கல் செட்டப் தான் மேலே காட்டப்பட்டிருக்கி. அப்போ இங்கே வந்து நாங்கள் எதை உண்மையாக அளக்க போகிறோம் என்றால் நீரின் ஆவியாதல் மறை வெப்பம் சமன் எம்எல்ன்னு ஒன்று போடுவோம் தானே, அதில் இருக்கிற அந்த எல்லை காண்றதுக்குரிய ப்ராக்டிக்கல் தான் இது. அப்போ இங்கே எங்களுக்கு முதலாவது தெரிய வேண்டிய விஷயம் என்னென்றால் இந்த ப்ராக்டிக்கலில் நாங்கள் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தி கண்டு. அப்போ இங்கே என்ன பயன்படுத்தப்பட்டீங்கன்னு படத்தில் ஹாட்டிக்கு ஒன்று நீரை கொண்ட கலோரிமானி, அடுத்தது கலக்கி, அடுத்து வெப்பமானி, அதே போல் நீராவி பொறி உண்டு, அதே போல் பன்சன் சுடர் அடுப்பு, வேறு கொதிநீராவி பொறி, அந்த கொதிநீராவியை உருவாக்குறதுக்கு கொதிநீராவி பொறி ஒன்று பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ இதெல்லாம் நாங்கள் ப்ராக்டிக்கலில் பயன்படுத்துகிற ஆட்கள். அப்போ இங்கே மெயின் இப்போ அடுத்ததாக நாங்கள் என்ன தெரியணும் என்றால் இதை செய்கிறதுக்குரிய மெயின் ஐடியா என்ன அப்படின்னா இதை கல்குலேஷனு போகிறதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா ஒன்று எடுக்கணும் தானே, அந்த ஐடியா என்னன்னு பார்க்கணும். அப்படின்றால் இந் முதலாக நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த ஆட்களெல்லாம் எடுத்து இந்த சிஸ்டத்தை செட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த கலோரிமானியில் நீர் இருக்கும் தானே, அந்த நீர்ட வெப்பநிலை டீட்டா ஒன், அதாவது அந்த வெப்பநிலையை வந்து நாங்கள் அரை வெப்பநிலையை விட ஒரு அஞ்சு பாயசி குறைவான வெப்பநிலையில், அதாவது அரை வெப்பநிலை முப்பது பாயசி என்றால் இந்த கலோரிமானியை குளிச்சிய நீரின் வெப்பநிலை ஒரு இருபத்தஞ்சி பாயசிக்கு இருபத்தஞ்சி பாயசியில் எடுக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும் என்றால் கொதிநீராவியை அந்த கொதி நூறு பாயசியில் இருக்கிற அந்த கொதிநீராவியை நாங்கள் இந்த தொகுதிக்குள்ளேக்கு இந்த கலோரிமானிக்குள்ளேக்கு அனுப்பணும். அனுப்பக்கொள்ள தொடர்ச்சியாக அனுப்பணும். தொடர்ச்சியாக அனுப்பி எவ்வளோ அஞ்சு பாயசி குறைவாக தானே நாங்கள் செட் பண்ணினது, அப்போ அதே அஞ்சு பாயசியால் கூடிய அளவுக்கு, அதாவது முப்பது பாயசியான அரை வெப்பநிலை அப்போ இருபத்தஞ்சி பாயசியில் செட் பண்ணீங்க, அப்போ முப்பது பாயசிட்டு அஞ்சு பாயசி கூடும் அளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பாயசி வரங்காட்டும் நாங்கள் கொதிநீராவியை தொடர்ச்சியாக அனுப்பி அதுக்கு பிறகு கலவையிட உச்ச வெப்பநிலையை அளந்து நாங்கள் கணிப்புகளை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இந்த கணிப்புகளுக்கு தேவையான ஆட்கள் நான் தந்திக்கு இதில் வந்து உங்களுக்கு கணிப்பு எப்படி செய்யணும் என்றால் கொதிநீராவி இழந்த வெப்பம் வந்து நீரு நீர் சக கலோரிமானி பெற்ற வெப்பத்துக்கு சமனாக இருக்கும். இது எப்போ உண்மை என்றால் சூழலுக்கு எந்த ஒரு வெப்பமும் இழக்கப்படாட்டி இந்த இதை பாவிச்சு நாங்கள் காணேலும். சரியா? அப்போ இங்கே முக்கியமாக எங்களுக்கு கலோ நான் ஃபுல் கணிப்பையும் சொல்லலை, அந்த இதில் முக்கியமாக கவனிக்கணும் என்னென்றால் கொதிநீராவி இழந்த வெப்பத்தில் நீங்கள் எம் எல்லும் போடுவீங்க, அடுத்தது எம்எஸ் டீட்டாவும் போடுவீங்க. அதை வந்துட்டும் கொஞ்சம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஐட நீங்கள் கணிப்பை கொஞ்சம் உங்களோட நோட்ஸ் லீக்கும் அதை பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து அடுத்ததாக என்ன பார்க்கணும் என்றால் இதை எப்படி செய்கிற ப்ராக்டிக்கல் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் முக்கியமாக பார்க்கணும் என்னென்றால் இங்கே முக்கியமாக ஈக்கோண்டிய பாயிண்ட், அதாவது ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து மெயினாக கேட்குற பாயிண்ட் சில சில கொஷின்ஸ் இருக்கு. அப்போ அது சில ஏற்கனவே வந்ததாய்க்கலும் சில வர இன்னும் வர வர சான்ஸ் இருக்கு. அப்போ அதில் நான் சில இதுகளுக்கு நான் சொல்கிறேன் என்னென்று. அப்போ முதலாவது விஷயம், இங்கே ஏன் வந்து நீராவி பொறி பயன்படுத்தணும் என்று கேட்டென்றால் நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லணும் என்றால், கலோரி மானிக்குள்ள கொதிநீராவியோட ஒடுங்கிய நீர் போவதை தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் நீராவி பொறி பயன்படுத்துறது. நீராவி பொறி ஏன் பயன்படுத்துறது? கலோரி மானிக்குள்ள நான் கொதிநீராவியை அனுப்புகிறோம் தானே, அந்த கொதிநீராவியோட சேர்ந்து ஒடுங்கிய நீரும் அந்த கலோரி மானிக்குள்ளே போகாமல் தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த நீராவி பொறி பயன்படுத்தினது. அப்போ அது ஓகே, அது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னென்றால், இங்கே நான் உங்களுக்கு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நீரில் தோய்ந்துள்ள நீளமான குழாய் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். அதாவது வளிமண்டலத்தோட தொடர்புடைய ஒரு குழாய் ஒன்றை நீருக்குள்ளே அமிழ்த்தி வச்சிருக்கிறேன் சூடாக்க கொள்ள. அப்போ அதுக்கு ஏன் அப்படி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டென்றால், நாங்கள் இங்கே வெப்பம் ஏற்றோம் தானே, அப்போ ஒரு பெரிய ஒரு அமுக்கம் ஒன்று உருவாகும். அப்போ அந்த அமுக்கம் வந்து நல்லா கூடினா அந்த தொகுதி வெடிக்கிறதே சான்ஸ் ஒன்று இருக்கு. அப்போ அது அப்படி வெடிக்காம இருக்கணும்னா நாங்கள் வளிமண்டல அமுக்கத்திலே என்ன செய்யணும், அந்த தொகுதியை கொதிக்க செய்யணும், அதாவது கொதிநீராவியை உருவாக்கணும். அதுக்குரிய செட்டப் தான் அந்த நீரில் தோய்ந்துள்ள நீளமான குழாயிட பயன்பாடு. என்னென்றால் வளிமண்டல அமுக்கத்துல அந்த நீரை கொதிக்க செய்யறதுக்கு தான் அப்படி ஒரு குழாயை அமிழ்த்தி வச்சிருக்கிறது. அப்ப அடுத்த பாயிண்ட் என்னென்றால், இங்க நடுவுக்கு ஒரு திரை ஒன்று போட்டிக்கு தானே. அப்ப இந்த திரை போடப்பட்டது காரணம் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன காரணம் என்றால், இப்ப இங்க நாங்க பன்சன் சுவாலையில எரிக்க கொள்ள சுவாலை ஈக்கும் தானே, அந்த சுவாலையிலிருந்து கலோரி மானிக்கு கதிர்ப்பால் என்ன நடக்கும், வெப்பம் ஒன்று வர சான்ஸ் இருக்குதானே. அப்ப அந்த க பன்சன் சுவாலையிலிருந்து கலோரி மானிக்கு கதிர்ப்பால் வெப்பம் பெறுவதை தடுக்கிறதுக்கு தான் அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு திரை ஒன்று போடப்பட்டிருக்கு. அடுத்தது என்ன கேட்பாங்கள் என்றால், வேற என்ன ப்ராக்டிக்கல் இருக்கிற விஷயங்கள் என்றால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இங்கே வந்து வெப்ப இழப்பை வெப்ப இழப்பை தடுக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் கலோரி மானியில என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்கும், அதாவது கலோரி மானியை நாங்கள் எப்படியும் தெரிவு செய்யணும் கலோரி மானியிலிருந்து வெப்பம் இழக்கப்படாமல் ஈக்கிறதுக்கு என்று கேட்டென்றால், ஒன்று முதலாவது விஷயம் கலோரி மானியை மினுக்கமுள்ளதாக ஆக்கி வைக்கிறது. அப்போ கலோரிமானி மினுக்கமுள்ளதாக ஈக்கும். அதே போல கலோரிமானி நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவுக்கு கலோரிமானிக்கும் சுற்றி ஒன்று அடைச்சப்பட்டிருக்குதானே, அது என்னென்றால் ஒரு வெப்ப காவலி பதார்த்தம். அது ஒரு ரெஜிஃபோம் ஆகிக்கலும். அப்படி ஒரு வெப்ப காவலியால தான் என்ன நடக்கும் என்றால் இந்த கலோரிமானி மூடப்பட்டிருக்கும். அப்படி மூடினா தான் சூழலுக்கு வெப்ப இழப்பு என்ன செய்யலும், எங்களை தடுத்து கொள்ளையிலும். அப்போ இதுக வந்து இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். அடுத்தது கேட்பாங்க, ஏன் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் அரை வெப்பநிலையை விட அஞ்சு பாய்சி குறைவாகவும் அதுக்கு பிறகு நாங்கள் கொதிநீராவை அனுப்பக்கொள்ள அரை வெப்பநிலையை விட அஞ்சு பாய்சி கூடுற விதமாகவும் ஏன் நீங்கள் ப்ராக்டிக்கலை செஞ்சீங்களன்னு கேட்டென்றால், அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும் என்றால், அதாவது இது மெயினாக ஏன் செய்கிறென்றால் அந்த சூழலுக்கு ஏற்படிய வெப்ப இழப்பை பூச்சியமாக்குறதுக்கு. அதாவது ஆரம்பத்தில் வந்து முதல் முதல் கட்டத்தில் அஞ்சு பாய்ச்சி குறைவாக செட் பண்ணாதானே, அப்போ இந்த டைம் என்ன நடக்கும், சூழலிருந்து தொகுதி வெப்பத்தை பெறும். அதுக்கு போகிற கடைசியாக என்ன, சூழலை விட தொகுதி வெப்பநிலை கூட வைக்கும் தானே, அப்போ அன்டைமுக்கு தொகுதி சூழலுக்கு வெப்பத்தை இழக்கும். அப்போ இப்படி வெப்பம் இழக்கப்பட செல்லைக்கு ரெண்டுமே சமனாக இருந்தென்றால் தேறிய வெப்ப இழப்பு பூச்சியமாக தானே இருக்கும். அப்படி இந்த வெப்ப இழப்பு வெப்ப இழப்பு தொடர்பான அந்த வலுவை இல்லாமக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த வேலையை செஞ்சது. அப்போ இவ்வளவும் தான் இந்த ப்ராக்டிக்கலில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அப்போ அதை வந்து நீங்கள் கவனிச்சு கொண்டால் சரி. அடுத்து கணிப்புகளை வந்து நீங்கள் மறுகாலம் முறுக்க நோட்ஸை வந்து ரிஃபர் பண்ணிக்கோங்க, கணிப்புகள் செக்ஷன்.
சரி, அப்போ இந்த ப்ராக்டிக்கலுக்குரிய கணிப்புகள் எடுத்து பார்த்தோம்னால் நாங்கள் இங்கே எடுக்கிற கணிப்புகள் என்னென்னென்றால், முதலாவதாக கலக்கி வெற்று கலோரி மண்ணிட திணிவை எம் ஒன் என்று எடுப்போம், அதாவது நீரை ஊற்ற முன்னுக்கு. அதுக்கப்புறம் நீரை ஊற்றின பிறகு அதோட இருக்கிற மொத்த திணிவை எம் டூ என்று எடுக்கிறோம். சரியா? அப்போ உங்களுக்கு அதுக்குள்ள இருக்கிற நீர்ட திணிவை கண்டுபிடிக்கணும்னா M two minus M one என்று போட்டால் நீர்ட திணிவு வரும். அதே போல் ஆரம்ப வெப்பநிலை டீட்டா ஒன்னும் அந்த கொதி கொதிநீராக செலுத்தின பிறகு வந்த வெப்பநிலையை டீட்டா டூ என்னும் எடுத்திக்கிறது. அடுத்த கடைசி திணிவை வந்து எம் த்ரீ என்று எடுத்திக்கி. சரியா? இப்போ வந்து அடுத்த ஐடியா என்னென்றால், பேசிக்கான ஐடியா என்ன, எங்களோட கணிப்புக்குரிய அந்த நேரடி சாம்பாடு இறுதி சாம்பாடு என்னென்றால், எங்களோட என்ன ஐடியா வச்சு நாங்கள் இந்த பரிசோதனை செய்கிறோம் என்றால், கொதிநீராவி இழந்த மொத்த வெப்பத்தையும் கலோரிமானியும் அதுக்குள்ள இருக்கிற நீரும் பெற்றிருக்கின்றது என்ற இதை வைத்து தான் நாங்கள் கணிப்பை செய்கிறோம். அப்போ அதுக்கு ஏற்கனவே பார்த்த தரவெல்லாம் எம் ஒன் எம் த்ரீ அதெல்லாத்தையும் எப்படி இதில் பிரயோகிச்சுக்கிறேன்னு நீங்கள் இந்த சமன்பாட்டை பார்த்தோன்னா உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலும். அப்போ எங்களுக்கு இங்கே கலோரிமாண்ட் எங்களுக்கு சீவன் அவங்க தந்திருந்தா எங்களுக்கு இதிலிருந்து நீரின் ஆவியாதலின் தன்மறை வெப்பம் எல்வி என்றதை எங்களுக்கு துணியறதுக்கு ஈஸி. அப்போ இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இதில் வந்து கொதிநீராக இழந்த வெப்பத்துக்கு என்னென்ன கணியங்களை சேர்த்திக்கிறன்றதெல்லாம் பார்த்துக்கொண்டா சரி. இந்த சமன்பாட்டில் சரி டவுட் இருந்தால் கீழே கொமெண்ட்ஸில் எழுதுவோம், நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.